வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சாரீ ப்ளவுஸில் தான், பட்டு சாரீ ப்ளவுஸில் பாடர் ரெண்டு பக்கம் கொடுத்துருக்கு. நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் ஒரு டிசைன் பண்ணணும். அந்த பாடர் வந்து ஃப்ரண்ட்டில் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் பாடர் இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டாக போட்டு நாலாக மடிச்சுக்கிறேன். ஸ்லீவ் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்படி வச்சுடுங்க. இந்த இப்போ நான் அளக்கிற மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நான் வந்து குழுக்கெல்லாம் வந்து இந்த மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நல்லா ஈஸியாக புரிகிற மாதிரி அவங்களுக்கு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே தையலுக்கு இந்த கரைப்பகுதியை நீங்கள் விட்டிங்கன்னா போதும். இதை அப்படியே வச்சுட்டு இது மேலே இப்படி நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுடுங்க. இந்த நம்ம கை தையலுக்கு மேலே 1 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இதை இப்படி வச்சிங்கன்னா கரெக்டாக இந்த ஆமுல் வந்து கரெக்டாக இருக்குது. கீழே வந்து இது வந்து அதோட அளவு இங்கே வந்து 2 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா இது வந்து 2 இன்ச்சஸ் வந்து நமக்கு இங்கே வருது. இந்த இடம் ஆமுல் வந்து இங்கே கரெக்டாக இருக்குது. We கட்டிங் கொடுத்து நம்ம ஜாயின் பண்ணி உள்ளே தள்ளிடலாம். இப்போ வந்து நான் வந்து கை பகுதி வரைஞ்சிட்டேன். இதுதான் கை உள்பக்கம். இது ஸ்லாண்டிங்காக கோடு போட்டுருங்க. 1 சென்டிமீட்டர் மேலே 1 சென்டிமீட்டர் கீழே கர்வ் பண்ணி இப்போ நான் கை ஸ்டிச் கட் பண்ணிக்கலாம். கை வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணிங்கன்னா கொசுவை மாதிரி துணி வந்து கையில் நிற்காது. கரெக்டாக அது வந்து செட் ஆகிடும். பாடியோட ஜாயின் பண்ணும்போது இந்த இதை வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இருக்கு இல்லைங்க இல்லையா, அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து 1 சென்டிமீட்டர் குழிவாக கட் பண்ணணும் இல்லைங்களா, அதையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1 சென்டிமீட்டர் அளவுக்கு குழிவாக கட் பண்ணிக்கோங்க. 1 சென்டிமீட்டர் அளவுக்கு உள்ள கொடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ கை வந்து நமக்கு ரெடி ஆகிடுத்தோம்.
லைனிங் தான் இதுக்கு கொடுக்கணும். திக்காக இருக்குது, ஆனால் லைனிங் கொடுக்கணும். இந்த மாதிரி பிசுரெல்லாம் வராது. இப்போ நான் ஒரு பேக் எடுத்துட்றேன். பேக் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் டிசைன்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஜரிகையை வச்சுட்டு ஸ்லீவுக்கு ஜரிகை வந்துடுது இல்லைங்களா. இப்போ இந்த ப்ளவுஸை விரித்து வச்சு நம்ம எப்பவும் போல் ஈஸி மெத்தட் கட்டிங் தான். நான் இந்த மெஷர்மெண்ட்டில் இப்போ நல்லா இந்த இடத்துல நல்லா விரித்து வச்சுட்டு இதை நல்லா க்ளோஸ் பண்ணிக்கோங்க. குயிக்காக நம்ம இந்த மெஷர்மெண்ட்டு வந்து எடுத்துடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் 3 விதமான மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. இன்னுமே வந்து எப்படி ஈஸியான மெத்தடில் நம்ம மெஷர்மெண்ட்டு நிற்க வச்சு மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணுறதுன்றதை நான் சொல்லி கொடுக்குறேன். இங்கே ஒரு லைன் போட்டுக்கலாங்க. இப்போ இங்கே வந்து 2 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. கெஸ் பண்ணிக்கிட்டே அடிக்கடி நம்ம மெஷர் பண்ணும்போது அளவு நமக்கு தெரியும். ஆஃப் இன்ச்சஸ் 2 ஆஃப் சேர்த்தா 1 இன்ச்சஸ், அந்த கணக்குக்கு நமக்கு மெஷர்மெண்ட் நல்ல ப்ராக்டிஸ் ஆனால் அளவு தெரியும். மெஷர்மெண்ட் இல்லாமல் நம்ம அளந்து கட் பண்ணி தைக்கலாம். இப்போ பாருங்கள், கழுத்து வந்து இங்கே இருக்குது. கழுத்துலேருந்து 1 சென்டிமீட்டர் மேலே இங்கேயுமே அதே மாதிரி வச்சுட்டேன். அதே மாதிரி ஷோல்டர் இந்த இடத்துல கையும் பாடியும் இணையிற இடத்துல 1 சென்டிமீட்டர் தள்ளி வச்சுட்டேன். இங்கே ஹாமுல் இதில் 2 மெத்தட் இருக்குது. ஒன்று, நீங்கள் இங்கே கை வச்சு இப்படி எடுத்து வைக்கலாம், இல்லை இங்கே கை வச்சு இப்படி எடுத்து வச்சாலும் கரெக்டாக வரும். இங்கே உங்கள் அளவு அதுலேருந்து 1 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இங்கேருந்து நமக்கு 2 இன்ச்சஸ் இங்கே வருது. இந்த இடத்த ஸ்லாண்ட் பண்ண வேண்டாம், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மைல்டாக ஸ்லாண்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டில் பேக்கில் வந்து நீங்கள் இங்கே இடுப்புலேருந்து 2 இன்ச்சஸ், ஆமுலேருந்து 2 இன்ச்சஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்லாண்ட் பண்ணி பண்ணிக்கோங்க. நான் ப்ளவுஸ் எடுத்துடுறேன். இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸிங்க. இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இந்த அளவில் தான் எல்லா ப்ளவுஸும் வெட்டுவீங்க. இப்போ நான் ட்ரா பண்ணுறது உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல ஸ்டிச்சிங் பண்ணிக்கோங்க. இங்கே 1 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே கர்வ் பண்ணிக்கலாம் நம்ம. இங்கே 1 நான் ரவுண்ட் நெக்கு தான் வைக்க போகிறேன். இங்கே கர்வ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் நெக்லஸ் நெக்கு வைக்கணும்னா கூட இப்படி வரலாம், இந்த மாதிரி வரலாம். பேக்கில் நான் வந்து ரவுண்ட் நெக்கு தாங்க வைக்க போகிறேன். எனக்கு அது ரவுண்ட் நெக்கு வச்சு தான் பழகெடுத்தோம். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம்.
ஒவ்வொரு முறை வந்து நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஒரு முறை ரெண்டு முறை ப்ளவுஸை தெரிஞ்சுக்கிட்டு ஷார்ட்டில் ட்ரா பண்ணி ட்ரா பண்ணி வச்சு வச்சு கட் பண்ணுவாங்க. அது ரொம்ப தவறான ஒரு செயல். நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் ப்ளவுஸில் அளந்து போட்டு கட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது. இல்லைன்னா நல்லா கற்றுக்கிட்டிங்கன்னா டீச்சிங் லைனில் போனீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு வந்து மறக்காது. ஒருத்தருக்கு நம்ம சொல்லி கொடுக்கறதுனால அவங்களும் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும், நமக்கும் சப்ஜெக்ட் மறக்காமல் இருக்கும். இப்போ நான் வந்து இந்த ஃப்ரண்ட்டை பேக்கை அப்படியே வைக்கிறேங்க. வச்சு நான் அப்படியே ட்ரா பண்ண போகிறேன். நான் இப்படி கொடுக்குறேன். எனக்கு இந்த ஷோல்டர் கிட்ட வந்து இது ஜருகை வரணும். அதுக்காக நான் பேக்லேயும் ஜருகை கொடுக்கணும், ஷோல்டர் கிட்டேயும் ஜருகை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் வந்து இதை ஃபஸ்ட்டு லெவல் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த பிசுறு இருக்கு இல்லைங்களா, எப்போவுமே அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டா தான் நமக்கு வந்து மெஷர்மெண்ட் நல்லா வரும். இந்த கட் பண்ணி எடுத்துடுறேன். 1 செகண்ட். இப்போது இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கிறீங்க. இப்படி மெஷர் பண்ணுறேங்க. அதாவது ஷோல்டர் கிட்ட வந்து இந்த பார்டர் வர்றதுக்காக நான் இப்படி மெஷர் பண்ணுறேன். அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். பேக்கும் எனக்கு ரவுண்ட் நெக் தான். இது கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க, ஏன்னா ஸ்லாண்ட் பண்ணல, அதனால கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக வேணும்ன்ட்டு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். கை வளைவு லாஸ்ட் வரைக்கும் போங்க. ஸ்லாண்ட் பண்ணிவிட்டு நமக்கு இது அளவு நான் கீழே கட் பண்ணல, ஏன்னா பெல்ட் இதோடு சேர்த்து எடுக்கும் போது அந்த கீழே நமக்கு தேவைப்படும். அதனால கீழேயும் சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். கழுத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக கட் பண்ணிக்கோங்க.
இப்போ இங்கேருந்து லைட் ஸ்லாண்டிங் கொடுத்து நான் கீழே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்கேன். நான் பெல்ட்டு சேர்த்து நம்ம தனியாக கட் பண்ண வேண்டிய தேவையில்லை. இப்போ நான் வந்து ஜருகை மேலே வர மாதிரி பார்த்துட்டேன். இன்னொன்று வந்து இப்போ மெஷர் பண்ணிக்கலாம். பெல்ட்டுக்கு வந்து நான் ஈஸியான மெத்தடு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா. இப்போ இதோட அளவு வந்து நமக்கு முக்கியம். இது வந்து நமக்கு இது வரைக்கும் தான் வருது. இங்கே பாருங்க, இந்த அளவு நம்மளோட அளவு. இப்போ பெல்ட்டுக்கு இங்கேருந்து எடுத்துக்கோங்க, கீழே இருந்து இங்கேருந்து எடுத்துக்கலாம். நம்ம லைன்ல இருந்து 4 இன்ச்சஸ், இந்த லைன்ல இருந்து 3.5, இங்கேயுமே 3.5. இப்போ நம்ம பிளவுஸில் இந்த சென்டர் பாயிண்ட் எடுத்துட்டா ஷோல்டர் சென்டர் பண்ணிட்டு இங்கே ஷோல்டர் சென்டர் வச்சுட்டு நீங்கள் இப்படி வந்தீங்கன்னா இது அளவு, அதுல இருந்து ஒரு 1/2 இன்ச்சஸ் இறக்கிக்கோங்க. இப்போ நம்ம போடுறது இதுதான். இப்போ நான் இங்கே எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அது எதுக்குன்னா ஜாயின் பண்ணி தைக்கிறதுக்காக நான் எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சஸ் விட்டுட்டு பேலன்ஸை நான் கட் பண்ணிடுறேன். ஒரே பீஸாக ஃப்ரண்ட்டில் தெரியும், அதனால தான் நான் அப்படி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஃப்ரண்ட்டை நான் வந்து கட் பண்ணிக்கலாம். பெல்ட்டு தனியாக, ஃப்ரண்ட் போர்ஷன் தனியாக கட் பண்ணிட்டேன். பெல்ட்டில் இதில் வந்து 2 போர்ஷன் நம்ம 2 பீஸ் தேவை. 2 பீஸ் நம்மக்கிட்டே இருக்குது. லைனிங் துணி 2 பீஸ் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இதில் பார்க்குறது ஜரிகை வச்சு நம்ம டிசைன் கொடுக்கறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிடுவேன். டாட் எப்போவுமே நம்ம போடுற டாட்டு தான். நான் ஒரு பக்கம் மட்டும் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். 3 inches, 4, 5, height 3 inches.
ஒரு ஆளை நம்ம பார்த்தோன்னா இவங்களுக்கு இதுதான் அளவுன்னு சொல்கிற அளவுக்கு நம்மளோட பயிற்சி இருக்கணுங்க, ட்ரைனிங் இருக்கணும். அப்போது வந்து நீங்கள் வந்து இங்கே 1 இன்ச்சஸ் ஹைட் எடுத்துக்கோங்க, சைடில் 1 இன்ச்சஸ் ஹைட் எடுத்துக்கோங்க. இப்படி ஸ்லாண்ட் பண்ணி 2 லைனு. அதே மாதிரி இந்த இடத்துல ஷார்ப்லேருந்து 1 இன்ச்சஸ் தள்ளி ஸ்ட்ரெயிட் லைன் ப்ளஸ் ஸ்லாண்ட் பண்ணி இன்னொரு லைன். இதே மாதிரி அடுத்த பக்கம் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து பேக் கிடச்சிருச்சு. ஃப்ரண்ட்டு நம்ம கட் பண்ணிட்டோம். ஜருகை மேலே வர மாதிரி ஃப்ரண்ட் போர்ஷன், பெல்ட். அடுத்து ஸ்லீவ் எடுத்துட்டோம் இல்லைங்களா? இப்போ நம்ம பேக் சைடு ஜருகை கொடுக்கணும். அதுக்கும் ஜருகை தேவைப்படுது இல்லைங்களா? கொடுத்தா நல்லாயிருக்கும். அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பேக்கோட அளவு இந்த அளவுக்கு நம்ம ஜருகை தேவை அப்படின்னும் போது இந்த ஜருகை வந்து ஒரு உள்ளுக்கு தேவையில்லை, நம்ம கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இது எவ்வளோ வருதோ இந்த அளவுக்கு வேணும் நமக்கு. அப்போ மெஷர்மெண்ட் பண்ணோம்னா இங்கேருந்து ஃபுல்லாக முதல் கவுண்ட் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். 24 24 இன்ச்சஸ் நமக்கு ஜரிகை தேவை. அப்போ நீங்கள் இந்த ஜரிகையை கட் பண்ணி டபுளாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து 1 சென்டிமீட்டர் விட்டு கட் பண்ணிக்கோங்க. ஜரிகையை நல்லா இந்த மாதிரி டபுளாக வச்சுக்கோங்க. இந்த கரை நமக்கு தேவையில்லைங்க, கரையை உள்ளே தள்ளிடணும். நமக்கு தேவை ஜருகை மட்டும்தான். இந்த பாருங்க, இப்போ கரெக்டாக வருதா? கரெக்டாக சமமாக வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம பேக் சைடு ஜருகை கொடுத்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிட்டோம், தெரியாத மாதிரி ஜாயின் பண்ணணும். ஸோ இப்படி பேக் சைடு. அப்போது நமக்கு பேக்கில் ஜருகை கிடச்சிருது, ஸ்லீவில் ஜருகை கிடச்சிருதும், ஃப்ரண்ட் போர்ஷனுக்கும் நமக்கு ஜருகை கிடச்சிருதும்.
ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம ஜருகை கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீதி பேலன்ஸ் இருக்கிற துணியில் நீங்கள் வந்து நெக்குக்கு கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. நெக்குக்கு பேக் அண்ட் ஃப்ரண்ட்டுக்கு கிராஸ் பீஸ் எடுத்து தைச்சிக்கோங்க. சூப்பராக அருமையாக ஜரிகை வைத்து டிசைன் ப்ளவுஸ் எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டீங்க. ஷோல்டரில் எனக்கு ஜருகை வந்துடுது, ஸ்லீவில் ஜருகை வந்துடுது, பேக்லேயும் ஜருகை வந்தாச்சு. மீதி பேலன்ஸ் ஜருகை இருக்குது. இந்த பேலன்ஸ் ஜருகையை வந்து நான் பானைக்கு வச்சா ஜன்னல் ப்ளவுஸ் வைக்கலாம். ஜன்னல் ப்ளவுஸ் வந்து இப்படி தான் வைக்கணும். இதை பாருங்கள், இந்த பக்கம் 1 சென்டிமீட்டர், இந்த பக்கம் 1 சென்டிமீட்டர், க்ளோஸ் டு 1 சென்டிமீட்டர் வச்சுட்டா பானைக்கெல்லாம் இந்த ஜரிகையை வந்து இந்த மாதிரியெல்லாம் நெக்குக்கு சுற்றி வச்சு ஸ்டிச் பண்ணி நான் வந்து வைக்கலாம். நான் வைக்கிறது ரவுண்ட் நெக்கு, அதனால எனக்கு வந்து ஷோல்டர் ஸ்லீவு பேக்குக்கு ஜருகை போதுமானது. ஜன்னல் ப்ளவுஸ்லாம் வைக்கிறது எப்படின்றத இனி வர வகுப்பில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.